வந்து எனக்கு காலேஜ் முடிக்கிறதுக்குமே எனக்கு சினிமா ஆர்வம் கிடையாது பெருசா.
ஓ.
படங்கள் பார்ப்பேன், பட் எனக்கு அதுக்குள்ள போகணும் நடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு இது கிடையாது.
சரி.
நான் பேசிக்கா வந்து ஒரு அத்லெட் பிளேயர்.
ஓ சரி.
ஆமா ஆமா, ஸ்டேட் நேஷனல் யூனிவர்சிட்டி எல்லாம் பிளேஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்போ வந்து அதுல வந்து சாதிக்கணும்னு ரொம்ப போராடி அதுல கொஞ்சம் பெருசா நம்ம போக முடியல, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல போக முடியல.
சரி.
ஒரு ஸ்டேட்ல நான் வந்து இப்போ சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன்.
ஓ.
அதுக்கு மேல நேஷனல் பார்ட்டிசிபேட் பண்ணேன், அதுக்கு மேல நம்மளால போக முடியல. இப்ப எனக்கு என்ன ஒண்ணு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது நம்ம வாழ்க்கையில பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், இல்ல சாதிக்க முயற்சியாவது செய்யணும் அப்படிங்கிறதுல நான் ஒரு தீர்க்கமா இருக்கேன். ஒரு ஊர்ல இருந்தோ இல்ல சென்னையில இருந்தோ ஒரு திரைப்படத்துறைக்கு நம்ம சாதிக்கணும்னு வராங்க, நம்ம பேச வெளியே தெரியணும், நம்மளும் வந்துட்டு சாதாரணமா இருக்காம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், வெளியே மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வராங்க. எல்லாமே வர்றது வந்து பாத்தீங்கன்னா முழு முயற்சியா ஈடுபட்டு நிறைய பிரச்சனைகள், நிறைய வந்து மன கஷ்டங்கள், நிறையவே அவமானங்கள் எல்லாமே வரும். அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும், நம்ம இலக்கை அடைய வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அந்த இலக்கை நம்ம அடைய முடியும். சில பிரச்சனைகள், நிறைய பிரச்சனை, ஃபேமிலி பிரச்சனை வரும், பினான்ஸ் ரீதியா பிரச்சனை வரும், நிறைய நண்பர்கள் ரீதியா பிரச்சனை வரும். நீ
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்தது.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு திரைப்பட நடிகர் மற்றும் தொலைக்காட்சி நடிகர் கார்த்திக் பிரபு அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். விஜய் தொலைக்காட்சியில் நம்பர் 1 என்ற இடத்தில் இன்றைக்கு வந்திருக்க கொண்டிருக்கின்ற சீரியலில் சிறகடிக்க ஆசை, நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க அந்த சீரியல்ல. அந்த சீரியல்ல மெயின் வில்லனே நம்முடைய கார்த்திக் பிரபு அவர்கள் தான். சிட்டிங்கிற கேரக்டர்ல அந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
சரி சார். சிறகடிக்க ஆசை அந்த சீரியலை பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு. விஜய் டிவி எடுத்தாலே நீங்க சொன்ன மாதிரி அந்த சிறகடிக்க ஆசை நம்பர் 1 சீரியல் நல்லா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா
அது உண்மையிலே பாத்தீங்கன்னா அந்த அதுல சீரியல்ல வந்து இயக்குனர் தான் பாராட்டணும்.
கண்டிப்பா.
ஏன்னா 600 எபிசோடுக்கு மேல வந்துட்டு இருக்கு. அதையும் மக்கள் சலிக்காம, அதை மக்களுக்கு அதை போர் அடிக்காம அதுக்கு ஏற்ற மாதிரி ஜனரஞ்சகமா அதை கொண்டு போயிட்டு இருக்காரு. அதுலேயும் குறிப்பா நீங்க வந்து ஒரு வில்லன் கேரக்டர்ல அதில் பண்ணிட்டு இருக்கீங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இந்த சிறகடிக்க ஆசைங்கிற அந்த சீரியல் நடிக்கிற வாய்ப்பு வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
நேயர்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். Pachaitamilan யூடியூப் சேனல், இது நம்ம சார் nrdhanapalan ஐயாவுடைய யூடியூப் சேனலு. காமராஜர் அவருடைய இதுக்காக Pachaitamilan வச்சிருக்காங்க. அந்த நம்ம யூடியூப் சேனலுக்கும் nrdhanapalan ஐயாவுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சீரியல் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டாப் லெவலில் தான் போயிட்டு இருக்கு.
சரி,
விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1ல வந்து நம்ம சீரியல் தான் இருக்கு.
ஆமா,
அந்த சீரியல் எனக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு வந்துட்டு ஒரு கேஸ்டிங்ல இருந்து ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆடிஷன் நடக்குது, இதுல வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. சரி, உடனே நான் கிளம்பி அந்த ஆடிஷன்ல போயிட்டு கலந்துக்கலாம்னு சொல்லி போகும்போது டைரக்டர் சார் உங்களை பார்க்கணுங்கிறாரு அப்படின்னாங்க. நான் போயிட்டு டைரக்டர் சாரை மீட் பண்ணேன். மீட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி என்னென்ன படங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் இந்த மாதிரி ஒரு 2 படங்கள் வில்லனா பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆடிஷன் மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க.
கொடுத்துருக்கு.
என்னோட கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 50 பேர்த்துக்கு மேலே வந்து ஆடிஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் போனேன் அந்த ஆடிஷனுக்கு. அந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தது வந்து டைரக்டர் குமரன் சார் தான். அவருக்கு இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரு சார் அந்த கேரக்டர் கொடுக்காட்டி இன்னைக்கு ஒரு சிற்றிங்கிறது நான் வந்து வெளியே தெரிஞ்சிருக்க மாட்டேன் மக்களுக்கு. அதனுடைய அந்த இதுக்கெல்லாம் வந்து சாருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி சார்.
இப்போ உங்களை பார்த்தாலே ஒரு சாஃப்ட் கேரக்டரா தெரியுது ஐயா. அதாவது அதிர்ந்து பேச மாட்டேங்கிறீங்க, சைலண்டா அப்படியே பேசுறீங்க. ஆனா உங்களுக்கு அந்த வில்லன் கேரக்டர் எப்படி அவரு செட் பண்ணி உங்களுக்கு கொடுத்தாங்க? எப்படி அதை எதிர்பார்த்தாரு? உங்கள்கிட்ட இருந்து அந்த வில்லத்தனத்தை எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர் எப்படி எதிர்பார்த்து உங்களுக்கு இந்த கேரக்டர் கொடுத்தாங்க?
சார் வந்து எனக்கு அவர் பேசும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு சொன்னார். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, கண்ணு வந்து ஷார்ப்பா இருக்கணும் உனக்கு, அந்த ஒரு ஷார்ப்பான கண்ணாட நீ இருக்கணும் அப்படிங்கிறத எனக்கு இன்ட்டு கொடுத்தாரு. அந்த அப்ப நான் யோசிக்கும் போது இப்போ நம்ம ஒரு கண்ணை வச்சுதான் அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நான் முதன்மையா தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, டைரக்டர் குமரன் சார் வந்து பெரிய டைரக்டர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சீரியல்லே வந்து அவர் தான் நம்பர் 1 டைரக்டர். திருமதி செல்வம், அப்புறம் தெய்வ மகள் போன்ற பெரிய பெரிய ஹிட் சீரியல் எல்லாம் கொடுத்த ஒரு லெஜெண்ட் அவரு. அவர் சிறகடிக்க ஆசை இன்னைக்கு நம்பர் 1ல போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்காதவங்களே யாரும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சீரியலை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு லெஜெண்ட் டைரக்டர் தான் டைரக்டர் குமரன் சார். அவருக்கு தெரியும் யாருக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா மேட்ச் ஆவாங்க அப்படிங்கிறத அவங்க டைரக்டருடைய யுக்தியிலிருந்து பார்த்ததுல எனக்கு அவர் கொடுத்துருக்காரு.
சரி, ரொம்ப சந்தோஷம். இப்ப வில்லனா நடிக்கிறவங்க வந்து அந்த சீரியலா இருக்கட்டும் திரைப்படமா இருக்கட்டும், ஒரு கொடூரமான வில்லன் அந்த கேரக்டர்ல பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க சப்போஸ் வெளியே போகும்போதோ பொதுமக்கள் இடத்துல சந்திக்கும் போதோ அந்த இடத்துல அந்த மக்கள் அவங்கள பார்க்கும்போது ஒரு கோவத்துல பார்ப்பாங்க, என்னடா இப்படி பண்ணிட்டானே, அவங்க இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு ஒரு கோவத்தை காட்டுவாங்க இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வெளியே போகும்போது, ஏன்னா சீரியல் பாக்குறது நிறைய பெண்கள் எல்லாம் பாக்குறாங்க வீட்டுல, அந்த மாதிரி நீங்க வெளியே போகும்போது ஏதாவது பெண்கள் உங்களை பார்த்து என்னப்பா இப்படி பண்ற அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்காங்களா?
சார் ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காரு. வந்து பாத்தீங்கன்னா நான் வெளியே போறப்ப நிறைய பேர் என்கிட்ட வந்து போட்டோ எடுக்கிறது உண்டு. நிறைய பேர் சீரியல் வந்து நல்லா பாப்புலரா போயிட்டு இருப்போம், நாங்களாம் சீரியலே பார்க்க மாட்டோம், அந்த சீரியல் நாங்கள் விரும்பி பார்க்குறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதை நினைக்கும் போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். உங்க கேரக்டர் வரும்போது நாங்களாம் திட்டுவோம் அப்படின்னு எல்லாம் நிறைய பெண்களும் சொல்லியிருக்காங்க, ஜென்ஸும் சொல்லியிருக்காங்க, நல்லா பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார்.
சரி சரி. ஏன்னா நமக்கு அதோடைய வாழ்த்துக்கள் தானே நம்முடைய நடிப்புக்கு கிடைக்கிற அங்கீகாரம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
சரி சரி. இப்ப திரைப்பட அதாவது தொலைக்காட்சின்னு மட்டும் இல்லாம திரைப்படத்துறையிலையும் நீங்க சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருக்கீங்க.
கண்டிப்பா
இப்ப சமீபத்துல திரைக்கு வந்த பரமன் படத்துல கூட நீங்க ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா.
நீங்க 4 பேர் பண்ணிருக்கீங்க. இருந்தா கூட அந்த இடத்துல அந்த அந்த கெட்டப் அதுலயும் நீங்க ஒரு சிறப்பான ஒரு பண்ணிருந்தீங்க. இது இந்த சீரியலை பார்த்து நல்லா பண்றாரு இவரு, அதனால இவரை நம்ம இந்த படத்துல போடலாம் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் உங்களை தேர்வு செஞ்சாங்களா?
அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீரியல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த படத்துடைய டிஸ்கஷன் எல்லாம் போச்சு. அப்போ அந்த சீரியல் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம சினிமா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சபரீஷுங்கிற டைரக்டர் அவர் வந்து அசோக் அண்ணன் தெரிஞ்சவர்.
ஓ
அசோக் அண்ணன் தான் வந்துட்டு எனக்கு அறிமுகப்படுத்தினாரு. இந்த மாதிரி நம்ம தம்பி தான் இந்த மாதிரி சண்டை சண்டை தேர்வு படத்துல வில்லனா பண்ணியிருக்காரு, 8 முறை 8 வில்லனா பண்ணியிருக்காரு, இந்த படத்துல தம்பிக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தா பாருங்கன்னாரு. அப்போ கேஸ்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல நமக்கு கேரக்டர் கிடையாது, கேரக்டர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சரி இவருக்காக நம்ம ஒரு கேரக்டர் உள்ள பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் அண்ணன் தான் வந்துட்டு சொல்லி அதுல ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க. அதுல வந்துட்டு ஒரு 4 வில்லன்கள் இருப்பாங்க, அதுல நான் ஒரு வில்லனா பண்ணியிருக்கேன்.
ஓ சரி சரி. அது 4 வில்லங்களா நீங்க ஒரு மெயினான வில்லனா இருக்கீங்க. சரி சரி. இல்ல உங்க கெட்டப் இந்த முடியெல்லாம் இப்படி ஒரு வச்சிருக்கீங்களே, எப்பவுமே இப்படிதான் இருப்பீங்களா, இல்ல படத்துக்காக சீரியலுக்காக இந்த கெட்டப் வச்சிருக்கீங்களா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சண்டை சண்டை தருவதில்லைன்னு ஒரு படம் பண்ணேன். அதுல வந்து இதே மாதிரி கெட்டப்ல இருப்பேன், கொஞ்சம் முடி கம்மியா இருக்கும். அப்போ அப்படியே வந்து இருக்கும்போது 8 முறை 8 ஒரு படத்துல வில்லனா பண்ணேன், அதுல இந்த கெட்டப்ல தான் பண்ணேன். அப்புறம் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா பரமன் படத்துக்கும் இந்த மாதிரி தான் ஒரு கெட்டப்ல முடி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் சொல்லிட்டாரு.
சரி.
அது அப்படியே கண்டினியூ ஆச்சு. கண்டினியூ ஆனதுக்கப்புறம் எனக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் வாய்ப்பு வந்துச்சு. சிறகடிக்க ஆசை சீரியல் இதே கெட்டப்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கெட்டப்பை நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சீரியல் முடிய வரைக்கும் இந்த கெட்டப்பில் தான் நான் இருப்பேன்.
அடுத்த படத்துல ஏதாவது கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா கெட்டப்பை மாத்திக்கலாம்.
இல்லை, இந்த கெட்டப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சாதான் நான் பண்ணுவேன் நான்.
கேரக்டர் கிடைக்கும். ஓ, கெட்டப்பை வந்து வேற கெட்டப்புக்கு மாறுறதுக்கு ஐடியாவே இல்லை.
ஆமாம், இல்லை சார்,
சரி, ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஹீரோ படத்துல உங்களுக்கு வாய்ப்பு வருது, அந்த படத்துல இந்த கெட்டப் வேண்டாம் நீங்க வேற மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுதான் நடிப்பீங்களா?
அது வந்து நான் டைரக்டர் சார்கிட்ட கன்சல்ட் பண்ணுவேன்.
சரி.
பட் அவர் ஓகேனா பண்ணுவேன், இல்லை வேணான்னா நான் சீரியலில் தான் நான் முக்கியத்துவம் தருவேன்.
ஓ, அது கூட இதான் என்னுடைய முடிவு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் தீர்க்கமா இருக்கீங்க.
ஏன்னா நம்ம அந்த சீரியல்னால தான் நம்ம வெளியே தெரியிறோம். அப்புறம் பட்சத்தில் அவங்க நமக்கு ஒரு லைஃப் கொடுத்துக்கும் போது அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு சஜஷன் கேட்கலாம் சார் கிட்ட, இந்த மாதிரி பண்ணலாம் சார், பண்ணுப்பானா பண்ணுவேன், வேணாம் பண்ணா விட்டுருவேன்.
இல்ல, பெரிய பெரிய நடிகரை எடுத்துக்கிட்டா கூட இன்னைக்கு கமல் எடுத்துக்கோங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு உலக நாயகன்கிறாங்க. அவரே பாத்தீங்கன்னா படத்துக்கு படம் தன்னுடைய கேரக்டருக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கெட்டப்பை மாத்துறாரு. மீசை இருக்கும், சிலத மீசை இருக்காது, சில தாடி வச்சிருப்பாரு, சில என்னமோ பல கேரக்டர் பண்றாரு. அந்த மாதிரி உங்களுடைய கெட்டப்பை மாத்துறதுக்கு ஐடியா இல்லைங்கிறீங்க.
இல்லை இருக்கலாம் சார், இன்னும் வந்து அந்த அளவுக்கு இன்னும் நம்ம வளர்ச்சி அடையல. கமல் சார்லாம் வந்து ஒரு லெஜெண்ட் ஆக்டர்.
இல்ல, அவர் அளவுக்கு ஒப்பிடல, இல்ல சொல்றேன், உங்க கெட்டப்ப மாத்த மாட்டேன் அப்படிங்கிறீங்களா, அதுக்காக சொல்றேன்.
ஆமா, அது வந்து அதாவது அவங்க டீம்ல இருந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு சஜஷன் நம்ம சொல்லலாம். இல்ல முடி நீங்க இப்படியே வச்சுக்கோங்க, நாங்க முடி எதுவும் பண்ண மாட்டோம், அதுக்கு மேல நாங்க ஆல்ட்ரு பண்ணிக்கிறோம், வேற மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கிறோம் அப்படின்னா ஓகே சார் நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம சான்ஸ் கண்டிப்பா கொடுக்கலாம்.
சரி சரி. இல்ல, கெட்டப்பு நல்லா இருக்கு, நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லல, ஒரு கேட்கிறேன்.
இல்ல இல்ல கண்டிப்பா
திடீர்னு வேற படத்துல வேற கேரக்டர் வேற மாதிரி வந்துச்சு, அதுக்காக ஒரு அதனாலதான் கேட்டேன் கேள்வி.
Okay okay
சரி சரி சரி. இப்ப பரமன் முடிச்சிட்டீங்க, இதுக்கு அடுத்ததாக ஏதாவது திரைப்படம் ஏதாவது நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் ஆயிருக்கீங்களா?
ஓகே. இப்போ வந்துட்டு ஒரு 2 படம் ஒப்பந்தம் ஆயிருக்கேன் சார். விமல் சார் படம் ஒன்று, இன்னொரு படம் வந்து சொல்லியிருக்காங்க, அது ஒரு மெயின் கேரக்டர் மாதிரி சொல்லியிருக்காங்க.
சரி
அந்த படத்துலேயும் வந்துட்டு 2 படம் இப்போ கமிட் ஆயிருக்கு.
சரி சரி. இப்ப படம் வெளியே வந்துருச்சு, எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இது சிறிய பட்ஜெட் படம் தான், இது தெரியும். பரமன்னாலே அந்த படத்தை பாக்குறவங்க பார்த்தாலே சரி சின்ன பட்ஜெட் படம் அப்படின்னு. இதே மாதிரி நீங்க ஒரு 4-5 படத்துல எல்லாமே சின்ன சின்ன பட்ஜெட்ல படத்துல நடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
ஆமா. இவங்களுடைய அணுகுமுறை, அவங்க அப்ரோச், அதாவது தயாரிப்பாளருடைய அணுகுமுறை, கூட நடிக்கிறவங்க கதாநாயகங்களா இருக்காங்களே அவங்களுடைய அப்ரோச் எல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை அவங்க எல்லாமே இப்போ சின்ன படம் நடிக்கிறாங்க அப்படின்னாலே அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு தான் வருவாங்க. நிறைய பேர் எல்லாம் சினிமாக்குள்ள வர்றாங்க. எல்லாருமே சின்ன ஆர்டிஸ்ட்லேருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்கும் எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு தான் வராங்க. அப்படிங்கிற பட்சத்துல எல்லாருமே அவங்களோட திறமையை வெளிப்படுத்துவாங்க.
இப்போ இந்த படத்துல பரமன்ல வந்து பல கருப்பையா நடிச்சிருக்காரு.
ஆமா.
ஆக்சுவலா அவர் மிகப்பெரிய ஒரு நடிகர். விஜய் படத்திலே விஜய்க்கு வில்லனா நடிச்சிருக்காரு. ஒரு அரசியல்வாதியும் கூட. இன்னைக்கு வந்து யூடியூப் சேனல்ல இன்னைக்கு அவர் பேசுறாருன்னா இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்கறாங்க. அவர் படத்துல நீங்க பண்ணிருக்கீங்க. அவருடைய அப்ரோச்சு நீங்க அவங்ககிட்ட என்ன மாதிரி எதிர்பார்த்தீங்க? அவர் உங்களுக்கு நல்லா அப்ரோச் பண்ணாரா எப்படி?
இல்லை பழக்கருப்பிய காம்பினேஷன் நான் பண்ணியிருக்கேன். ஐயாவோட பண்ணும்போது ஐயா வந்து ஒரு நுணுக்கமான ஒரு நடிப்பார். இப்போ நம்ம வந்து எங்க வயசுல இருக்கோம், நம்ம அடிதடி பண்ணி நடிப்போம், ஆக்ஷன் எல்லாமே பண்ணுவோம்.
ஆமா
ஐயா வந்து அந்த இடத்துல அவர் நின்று உட்காந்து நடிச்சா கூட அது அந்த இடத்துல ஒரு வில்லத்தனத்தை காட்டுவார்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு நடிப்பாளர் தான் அவர்.
நான் விஜய் படத்திலேயே அந்த ஒரு ஸ்டேஜ் சீன்ல ரெண்டு பேரும் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்பவே நீங்க சொன்ன மாதிரி தான் உட்கார்ந்த இடத்துல இருந்து விஜய்கிட்ட ரொம்ப அருமையா பேசுவார். ரொம்ப அந்த அவருடைய நடிப்புல ரொம்ப அருமையா இருக்கும். இந்த படத்துலயும் நல்லா பண்ணிருக்க. ஒரு கோவத்தெல்லாம் காட்டும் போது காலை அடிக்க தூக்குறதும் கையை தூக்குறதும் நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆமா, நல்லா பண்ணியிருக்காரு.
நல்ல நடிகர் இல்லையா?
சிறந்த நடிகர்.
ஆமா ஆமா ஆமா. சரி, இப்ப வந்து சிறகடிக்க ஆசை இந்த சீரியல்ல ரெகுலரா பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல ஒரு மெயினான கேரக்டர் பண்றீங்க. அதே மாதிரி மற்ற தொலைக்காட்சியில இருந்து மற்ற சீரியல் டைரக்டர்ஸ் நீங்க எங்க சீரியலுக்கு வாங்க, நடிக்க வாங்க, நான் உங்களுக்கு நல்ல கேரக்டர் தரேன், அந்த மாதிரி யாராவது கூப்பிடுறாங்களா?
அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு 2 அழைப்புகள் வந்துச்சு. பட் என்னன்னா கேரக்டருடைய அப்ப இந்த இதுல வந்து எனக்கு டைரக்டர் குமரன் சார் வந்து நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு கேரக்டரா இருக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன் சார்.
இப்ப திரைப்படத்துறையில வந்து எத்தனையோ வில்லன்கள் இருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்தமான வில்லன் யாரு? நீங்க எந்த வில்லனுடைய நடிப்பை நம்ம ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, எல்லா வில்லனுமே நம்ம இந்திய சினிமாவில் எல்லா வில்லனுமே நல்லா நடிகர்கள் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
சரி
எல்லாத்துக்கும் ஒரு வில்லன் பிடிக்கும், பிடிக்கலன்னு யாரையுமே சொல்ல முடியாது. எனக்கு வந்து சமீபத்தில் வந்துட்டு அர்ஜுன் தாஸ் ரொம்ப பிடிக்கும். ஆமா, அவரு கொஞ்சம் நல்லா பண்றாரு அப்படிங்கிறது நம்ம நல்லா பிடிக்கும்.
சரி
அதுக்கு முன்னாடி வந்து பிரகாஷ் ராஜ் சார் பிடிக்கும் எனக்கு.
சரி. இப்போ ரெண்டு பேரும் நேர்ல பார்த்திருக்கீங்களா?
ரெண்டு பேர் பிரகாஷ் ராஜ் சார் நான் நேரில் பார்த்தது கிடையாது. அர்ஜுன் தாஸ் சார் நேரில் நான் பார்த்துருக்கேன்.
பார்த்திருக்கீங்க. சரி சரி சரி. அவரு இந்த மாஸ்டர் படத்துல அர்ஜுன் தாஸ் நடிச்சிருப்பார் இல்லையா?
ஆமா,
இல்ல அப்ப அவரு கூட கிட்டப்ப கூட கொஞ்சம் ஓரளவு சிம்பிளா உங்களை மாதிரி தான் வரும். ஆனா அவருடைய குரல் வந்து ஒரு ஒரு கம்பீரமா இருக்கும்.
சரி சார்,
அவர் உடம்புக்கும் அந்த குரலுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
ஆனா அதை வந்து ரசிகர்கள் நிறைய விரும்புறாங்க. ஆனா நீங்க சொல்ற அவரும் ஒரு சரியான வில்லன் தான். இப்போ உள்ள தலைமுறைக்கு இன்னும் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு.
கண்டிப்பா
கண்டிப்பா கண்டிப்பா.
வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பா
நீங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய வில்லனா நீங்களும் வரணும்.
கண்டிப்பா சார்.
ஆமா. இப்போ வந்து இப்ப திரைப்படத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க திரைப்படத்து துறைக்கு வந்து குறைஞ்சது ஒரு 20 வருஷமா இருக்குமா நீங்க?
இல்லை சார், நான் திரைப்படத்துறைக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு.
10 வருஷம் ஆச்சு.
சரி, இப்ப 10 வருஷம் ஆச்சுன்னா இப்பதான் அந்த 10 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கீங்க ஓரளவு.
ஆமா சார், கண்டிப்பா
சரி சரி. அதே மாதிரி இப்போ உங்களை மாதிரி நிறைய இளைஞர்கள் வாய்ப்பு தேடி இன்னைக்கு ஸ்டூடியோவும் டைரக்டரை தேடியும் சரி நிறைய பேர் கதையை வச்சுட்டு அலையிறாங்க. இயக்குனர் ஆகணும், நடிகர் ஆகணும்லாம் வர்றாங்க. அவங்க நீங்க சில கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா.
ஆமா. அதே மாதிரி இப்ப அவங்க வர்றவங்களும் ஏதோ எதிர்பார்த்து வராங்க, ஆனா அது நடக்கிறது இல்லை. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, ஒரு ஊர்ல இருந்தோ இல்ல சென்னையில இருந்தோ ஒரு திரைப்படத்துறைக்கு நம்ம சாதிக்கணும்னு வராங்க, நம்ம பேச வெளியே தெரியணும், நம்மளும் வந்துட்டு சாதாரணமா இருக்காம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், வெளியே மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வராங்க. எல்லாமே வர்றது வந்து பாத்தீங்கன்னா முழு முயற்சியா ஈடுபட்டு நிறைய பிரச்சனைகள், நிறைய வந்து மன கஷ்டங்கள், நிறையவே அவமானங்கள் எல்லாமே வரும். அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம இலக்கு அடைய வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து அந்த இலக்கை நம்ம அடைய முடியும். சில பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள், ஃபேமிலி பிரச்சனை வரும், ஃபினான்ஸ் ரீதியாக பிரச்சனை வரும், நிறைய நண்பர்கள் ரீதியாக பிரச்சனை வரும். நீ வளர்ந்துட்டு இருக்க அப்படின்னா உனக்கு நிறைய பேர் வந்து இவன் எப்படி வளர்றான் அப்படிங்கிற பிரச்சனையும் வரும். இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம தாண்டி நம்ம யோசனையில ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா முயற்சி, உழைப்பு இது எல்லாமே இருந்தா மட்டும்தான் வர முடியும். அதே மாதிரி ஆர்வம் ரொம்ப முக்கியம். எல்லாரும் சினிமாவுக்கு போறாங்க, நம்மளும் போகலாம் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு இடையில வந்து லைஃப்பை வீண் பண்ணிட்டு போகக்கூடாது. வந்தோமா ஒரு 10 வருஷம் ஆனாலும் 20 வருஷம் ஆனாலும் ஐயா நம்ம சினிமாவிலேயே செத்தா கூட நம்ம முயற்சி செய்யணும், அவ்வளவுதான். நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் ரெண்டாவது பட்ச பிரச்சனை. முயற்சி செஞ்சு நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படி முயற்சி செஞ்சாலே நம்ம பாதி ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க நிச்சயமா உங்களுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப ஆழமான கருத்துக்கள். இதை வர்ற இளைஞர்கள், இளம் தலைமுறைகள்லாம் அதை கண்டிப்பா அதை பின்பற்றணும். ஏன்னா ஒரு வைராக்கியம் வேணும் இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு சாதிக்காம சும்மா உட்காந்துட்டு சுத்திட்டு போறது வேஸ்ட் தான். ஆமா. சரி, உங்களை பத்தி சொல்லுங்களேன். உங்களுடைய சொந்த ஊர் எது?
நான் சொந்த ஊர் வந்து உடுமலைப்பேட்டை சார்.
ஓ, உடுமலைப்பேட்டை தான்.
ஆமா, உடுமலைப்பேட்டை. அங்கதான் வந்து பள்ளி படிப்பு படித்தேன்.
சரி.
இன்ஜினியரிங் வந்து காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பழனியில படித்தேன்.
ஓ, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் நீங்க.
இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் சார்.
ஓ, இன்ஜினியரிங் படிப்பு முடிச்சுட்டு சினிமாக்குன்னு இங்க வந்துட்டீங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு காலேஜ் முடிக்கிற வரைக்குமே எனக்கு சினிமா ஆர்வம் கிடையாது பெருசா.
ஓ,
படங்கள் பார்ப்பேன், பட் எனக்கு அதுக்குள்ள போகணும் நடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு இது கிடையாது.
சரி.
நான் பேசிக்காக வந்து ஒரு அத்லெட் பிளேயர்.
ஓ, சரி.
ஆமாம் ஆமாம், ஸ்டேட்டு நேஷனல் யூனிவர்சிட்டி எல்லாம் பிளேஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்போ வந்து அதில் வந்து சாதிக்கணும்னு ரொம்ப போராடி அதில் கொஞ்சம் பெருசாக நம்ம போக முடியல, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போக முடியல.
சரி.
ஒரு ஸ்டேட்டில் நான் வந்து இப்போ சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே நேஷனல் பார்ட்டிசிபேட் பண்ணேன், அதுக்கு மேலே நம்மளால போக முடியல.
ஓ, போக முடியல.
இப்போ எனக்கு என்ன ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது நம்ம வாழ்க்கையில பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், இல்லை சாதிக்க முயற்சியாவது செய்யணும் அப்படிங்கிறதுல நான் ஒரு தீர்க்கமா இருக்கேன்.
சரி
அப்போ நம்ம காலங்கள் கடந்துருச்சு. இனிமேல் நம்ம போய் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம போய் ஸ்போர்ட்ஸ்ல அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கு நமக்கு முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு லெவல் போகலாம், அதுக்கு மேலே போகும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி. கண்டிப்பா.
அப்படிங்கிற பட்சத்துல நம்ம காலேஜும் முடிச்சிட்டோம், வேலைக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல தான் வந்து நான் இருந்தேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற இதுல தான் வந்துட்டு சினிமா துறையை சூஸ் பண்ணேன்.
சரி.
ஏன்னா படங்கள் பார்க்கும்போது ஒரு நடிகர் நடிக்கிறாங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் வந்து நான் ரஜினி சாருக்கு ஃபேனு.
ஓ,
அப்படியே வந்து இருக்கும்போது சூர்யா சார் ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஒரு காலகட்டங்கள் வந்துகிட்டு இருக்கும்போது, ஒருத்தர் வந்துட்டு இருக்கும்போது நம்மளாலே ஏன் முடியாது அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூச்ச சுபாவம் தான், பெருசா யாருக்கிட்டையும் வந்துட்டு பேசுறதோ இது பண்றதோ கிடையாது.
சரி
அப்படி இருக்கும்போது நம்மளால சினிமா துறைக்கு போக முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு.
சரி
இருந்தாலும் அதுல ஒரு ஆர்வம் வந்துச்சு. இடையில ஒரு ஆர்வம் சாதிக்கணும் போது ஏதோ ஒரு ஆர்வம் வந்துச்சு. சரி அப்படியே போனோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுல இப்போ ஒரு தீர்க்கமா சினிமா தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
சரி சரி. இருந்தாலும் பிஇ படிச்சு முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் அந்த அந்த கேரக்டரை நீங்க சரி வேண்டாம் நமக்கு சினிமா வந்துட்டோம், சினிமால சாதிப்போம் அப்படின்னு வந்துட்டீங்க.
கண்டிப்பா சாதிப்பீங்க.
கண்டிப்பா சார். நன்றி சார்.
சரி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி sir.
Sir, thank you sir.
Thank you.
இன்னொரு நேர்காணல்ல கண்டிப்பா நான் உங்களை சந்திக்கிறேன் சார்.
Okay sir.
மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி.
நன்றி நன்றி. நான் வந்து ஒரு சின்ன ஒரு இது சொல்லிக்கிறேன். நான் இந்த இடத்துல வந்து நான் தமிழ் சினிமால ஒரு பெரிய வில்லனா பண்ணினதுக்கு முக்கிய காரணம் வந்து ஐயா nrdhanapalan ஐயா தான். அவர் தான் எனக்கு வந்துட்டு அவர் ப்ரொடக்ஷன்ல நான் நடிச்சுக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஐயா தான் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. அதுல வந்து டைரக்டர் கரிகாலன் சார் தான் வந்து டைரக்ஷன் பண்ணிக்கிறாரு. அவரு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் செலெக்ஷன் பண்ணி இவர் ஓகேவான்னு கேட்டு எல்லாம் இது பண்ணாங்க. தனபால் ஐயா அந்த படத்துல நடிச்சேன் அப்படின்னு சொன்னா அந்த படத்தோட பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா சண்டை சண்டை தவிர வேற எதுவும் இல்லை. ரிலீஸ்க்காக வெயிட்டிங்ல இருக்கு படம். கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆயிரும். எல்லாரும் அந்த படத்தை நீங்க பாருங்க. இந்த வாய்ப்பு வந்து எல்லாத்துக்கும் நம்ம கிடைச்சிடாது. இன்னைக்கு சினிமால எவ்வளவோ பேர் நம்ம சுத்தி இருந்து, அதாவது சினிமாக்காக எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த நேரத்துல எனக்கு ஒரு பெரிய ஒரு உறுதுணையாகவும் இருந்தது வந்து பாத்தீங்கன்னா சண்டை சண்டை தவிர வேற இதுல படம். அந்த படம் அசோக் அண்ணா வந்து அதுக்கு முழு ஈடுபாடோட வந்துட்டு இந்த பையனை போட்டா சரியா வரும்னு சொல்லிட்டு அவரு இது பண்ணாரு. அந்த மாதிரி நான் வந்து இந்த ஆடிஷன்ல தான் வந்தேன். தனபால ஐயா ப்ரொடக்ஷன் நடிச்சதை ஏன் நான் பெருமையா சொல்றேன் அப்படின்னா, ஐயா மாதிரி ஒரு நல்ல மனிதரை நம்ம பார்க்கவே முடியாது. அவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தா கூட ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் இப்போ ஒரு யாரா இருந்தாலும் ஒரு மரியாதையா பேசுவாரு. அந்த ஒரு நல்ல ஒரு தன்னடக்கமான ஒரு மனிதர். அவர்கிட்ட நிறைய நாங்க கத்துக்கிட்டோம். இவ்வளவு பெரிய மனிதர், இவர் எவ்வளவு சிம்பிளாகிறாரு, நிறைய பேத்துக்கு எவ்வளவு உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற நாங்க கத்துக்கிட்டோம். அவர் ப்ரொடக்ஷன் நடிச்சது நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த nrdhanapalan ஐயாக்கும் வணக்கம், கரிகாலன் சாருக்கு வணக்கம், அசோக் அண்ணனுக்கு வணக்கம்.